கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில் இந்த ஆறு கிரக சேர்க்கை ரொம்ப முக்கியம். உங்க ராசிக்கு இரண்டாவது இடத்துல தான் இந்த ஆறு கிரக சேர்க்கை நிகழ்கிறது. ஒரே நேர்கோட்டில் உங்களுடைய ராசிநாதன் இப்பதான் சனி பெயர்ச்சியே நடக்க போகுது. இன்னொரு அதிசயம் தெரியுமா? உங்க எல்லாருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி முடியுது. அப்ப ஜென்ம சனி முடிகிற முடிஞ்சு ஆரம்பிக்கின்ற பாதசனி ஆரம்பிக்கின்ற முதல் நாளே ஆறு கிரக சேர்க்கை, அற்புதமான யோகம். இந்த பாதசனியெல்லாம் உங்களை ஒன்றும் பண்ணாது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக நீங்கள் பட்ட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்வதுண்டு, ஸ்பெசிஃபிக்காக கும்பராசி அன்பர்களுக்கு ராசியை விட்டு சனி பகவான் வெளியில போறாரு, போகிற சனி சும்மா போகாமல் உங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சுட்டு போகட்டுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கருணை காட்டக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு கருணை காட்டுகிறது. கும்பராசி அன்பர்கள் நல்லா இருக்கட்டும்னு கிரகங்கள் யோசிக்குது. அந்த மாதிரி ஒரு அனுகூலமான கிரக அமைப்பு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமையக்கூடிய நடக்கக்கூடிய இந்த ஆறு கிரக சேர்க்கை. இப்போ அஞ்சு ஒன்பது சம்பந்தப்பட்டாலே அந்த ஜாதகன் நல்லா இருப்பான்னு அர்த்தம். நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் இருங்க, உலகத்தில் எந்த மூலையில் வேண்டுமானாலும் இருங்க, எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் இருங்க, ஏதாவது ஒன்று நடந்துராதா? கும்ப ராசி அன்பர்களே, இந்த அஞ்சு ஒன்பது வேலை செஞ்சாலே நிச்சயமாக அவர்களுக்கு வெற்றி நிச்சயம். நீங்கள் எந்த ஒரு விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ, நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் கைகூடும், கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அப்போ கும்பராசிக்கு இந்த ஆறு கிரக சேர்க்கை அற்புதமான நல்ல பலன்களை, ஒரு அதிசயத்தை நிகழ்த்துகிறது. இன்னும் ஒரு முறை சொல்ல, ஒரு படி மேலே போய் சொல்லணும்னாக்கா, எதிர்பார்க்காத ஒரு சில அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடும். காத்திருங்கள் கும்பராசி அன்பர்களே.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil bhakthi.